வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி இருபத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி முப்பத்தி ஆறு எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி வந்து அன்சோல்டு அடிச்சிருக்காங்க. முதல்ல ஒரு result அடித்தாங்க, அது வந்து நாலு மூணு. இந்த சி போர்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சைபருக்கும் மேட்ச் ஆகலை, எட்டாம் நம்பருக்கும் மேட்ச் ஆகாமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. அதனால் இது வந்து அன்சோல்டு பண்ணிட்டாங்க இந்த நம்பரை. அதுக்கப்புறம் ஒரு result அடித்தாங்க முந்நூற்றி இருபத்தி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா, மறுபடியும் வந்து ஒம்பதாம் நம்பரே அப்படியே திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அன்சோல்டு அடித்ததுனால டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் தான். பிசி பெஸ்ட்டு போல் நம்ம மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்லே போயிடுச்சு. பி போர்டில் மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கும், அது அன்சோல்டில் மிஸ் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் தான் சி போர்டில் வந்திருக்கும், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்லே போயிடுச்சு. அதாவது பிசி முப்பத்தெட்டு அப்படியே போயிடுச்சு. அப்புறம் ஏபிபிசிஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டு பாஸ் ஆகிருக்கும், அது அன்சோல்லே வந்து நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி பொறுத்தவரையும் இது வந்து result வந்து அன்சோல்டு ஆகாமல் இருந்துச்சுன்னா ஒரு நல்ல வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கும், மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து பி போர்டில் மூணாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், அதுதான் வந்துச்சு. ஆனால் அன்சோல்டில் வந்து மிஸ் ஆகிடுச்சு. சி போர்ட்லையும் எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் டார்கெட் பண்ணோம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் தான் வந்திருக்கும், அதுவும் அன்சோல்டில் மிஸ் ஆகிடுச்சு. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதுவும் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி எட்டு தான் பிசி நம்ம கொடுத்துருந்தோம். நானூற்றி முப்பத்தி எட்டு result வந்திருக்கும். அப்படி வந்துருந்துச்சு அப்படின்னா முப்பத்தி எட்டுங்கிற ஒரு பிசி நமக்கு பாஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூணாம் நம்பர் தான் நம்ம எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணி வச்சுருந்தோம். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி அன்சோல்டு அடிச்சதுனால டோட்டலி கன்ஃபியூஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்ச நம்பர் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு result நானூற்றி முப்பத்தி எட்டு. நானூற்றி முப்பத்தி எட்டுக்கு நம்ம வந்து தில்லு குத்துட்டா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரையும் கொடுக்குறோன்னு சொல்லி பிசியில் கொடுத்துருந்தோம். நான் சொன்ன மாதிரி மூணாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆச்சு, அதாவது பி போர்ட்லேயே வந்துச்சு. ஆனால் வந்து அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எட்டுக்கும் சைபருக்கும் சென்டராக தான் அந்த போர்டு நின்றுச்சு, ரெண்டுக்கும் வந்து சென்டராக ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. அப்படி பார்க்கும்பொழுது ஒரு எட்டுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்திருந்தாலும் சி போர்டில் மிஸ்ஸிங் தான். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நம்ம அன்சோல்டில் மிஸ்ஸிங் தான். ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசியாவது கொடுத்துருவோம், இல்லைனா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஒரு பிசி நம்ம கொடுத்தோம், அது அன்சோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் result ஒரு நானூற்றி முப்பத்தெட்டுன்னு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சி போர்டு. அப்படி வந்திருந்தாலும் பிசி முப்பத்தெட்டு இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ட்ராகோட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்து விழுந்துடும். ஓகேங்களா, உங்களுக்கு இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஆறு வந்து முப்பது நாள், எட்டு வந்து பதினேழு நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டு அல்லது சைபருக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் எட்டு வந்து நாற்பத்தி ஒரு நாள், நாலு வந்து இருபத்தி நாலு நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டு அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் மூணு வந்து நாற்பது நாள், எட்டு வந்து இருபத்தி நாலு நாள், மூ ஒன்று வந்து இருபத்தி மூணு நாள், ஏழு வந்து இருபத்தொரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு அறுபது சைபர் ஆறு, எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எண்பது சைபர் எட்டு, எழுபத்தாறு எழுபத்தி எட்டு எழுபது சைபர் ஏழு, எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். அது மட்டும் இல்லாமல் அன்சோல்டர் ஒன்று அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே மேட்ச் பண்ணுங்கள். எப்பயுமே அன்சோல்டு அடித்தாங்க அப்படின்னா அடுத்த நாள் result ரொம்பவே மோசமாக தான் வரும். ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. மை டார்கெட்டில் அறுபத்தேழு எழுபத்தாறு அறுபது சைபர் ஆறு, எண்பத்தேழு எழுபத்தெட்டு சைபர் எண்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். ஸோ உங்கள் guessing வருதான்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க. இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் பார்க்கும்பொழுது எட்டு ஆறு தான் மேட்ச் ஆகுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடிச்சிருக்காங்க, அன்சோல்டு அடிச்சிருக்கனால கொஞ்சம் கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம பேட்டர்ன் பிரகாரம் எடுத்துருக்கிறோம். எட்டு ஆறு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து சைபர் கிடைச்சிருக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு. இன்றைக்கி பிசியில் ஏழு சைபர் தான் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து மேட்ச் ஆகுது எப்படி எடுத்தாலும். ஸோ அன்சோல்டு அடித்ததுனால கொஞ்சம் கன்ஃபியூஸும் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சைபர் தான் எனக்கு மேட்ச் ஆகுது நம்மளோட கணக்கில், ஃபார்முலாவில். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. நான் பிசியில் கொடுத்துருக்கிறேன். தில்லுக்கு தொட்டால் போர்டு மரம் ஒரு வெற்றி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பிசியில் ஏழு சைபர் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் எழுநூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி ஆறு, சைபர் எண்பத்தாறு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி எட்டு, எட்நூற்றி எழுபத்தாறு, அறுநூற்றி எழுபத்தெட்டு, எட்நூற்றி எழுபது, எட்நூற்றி ஏழு, எட்நூற்றி எழுபத்தஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? Okay friends, hard work no play friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.